உலகத்திலே ஒரே ஒரு கலைஞன் அவன் மாத்திரம் தனியா தன்னுடைய கலையை செய்தால் அவனை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாங்க. அது பேச்சாளன். எனக்கு மனசே சரியில்லை, எங்க வீட்டுல நான் தனியா பேசுறேன்னா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாங்க. நேத்து மட்டும் நல்லா தான் இருந்தாங்க. தனியாகவே நிகழ்த்த முடியாத ஒரு நிகழ்த்துக்கலை உண்டென்றால் அது பேச்சு மாத்திரம்தான். அதற்கு நிச்சயமாக இரண்டு பேர் தேவை, பேசுபவர், கேட்கிறவர். கேட்கிறவர் ஒருவராயிருக்கலாம், 10 பேரா இருக்கலாம், 1000 பேரா இருக்கலாம். ஆனால் கேட்கிறவர் என்று ஒருவர் இருக்கிற போதுதான் பேச்சு என்பது முழுமையடைகிறது. என்ன காரணம்? தமிழ்நாட்டிலே இருக்கிற நிறைய பேச்சாளர்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். செல்வேந்திர நிறைய பேர் நேர்காணல் கூட செய்திருக்கிறார். அவர்களினுடைய சில பேச்சுக்களின் சில பகுதிகளை அவர்களால மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது அந்த பேச்சை. ஒரு பேச்சினுடைய மிகச்சிறந்த பகுதியாக எது இருக்கிறதோ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அது ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட பகுதியாக இருக்கவே முடியாது. எல்லா பேச்சாளரும் கொஞ்சம் தயாரிச்சுட்டு தான் வருவாங்க. நான் அதெல்லாம் எதுவும் தயாரிப்பெல்லாம் நம்பாதீங்க. ஒரு தயாரிப்பு எல்லாருக்கும் இருக்கும். ஆனா ஒரு பேச்சின் மிகச்சிறந்த பகுதியாக ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட ஒரு பகுதி இருக்காது. அது அந்த இடத்தில் பேசுகிறவருக்கும் கேட்பவர்களுக்கும் இடையே நடக்கிற ஏதோ ஒரு ரசாயனத்தாலே அந்த இடத்தில் அதுவரை சிந்திக்காத சில செய்திகள், அதுவரை பேசப்படாத சில வார்த்தைகள், அதுவரை எண்ணிக்கூட பார்க்க முடியாத சில சிந்தனைகள் மேடையிலே வருகிற போது எதனால் வருகிறது என்றால், பேச்சாளன் நல்ல பேச்சாளன் என்பதனால் அல்ல, கேட்கிறவர்கள் ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் இருக்கிற போதுதான் அந்த மிகச்சிறந்த பேச்சினுடைய பகுதி வர முடியும். இன்றைக்கு ஒருவேளை கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சியில் நான் நன்றாக பேசினேன், அப்படி சில பகுதிகள் இருந்திருக்கு என்றால் அது என்னால் அல்ல, அது உங்களால் தான் அப்படின்றதை எப்படி நிரூபிப்பீங்க? அதனால யாருமே கைத்தட்டாமல் மௌனமாக அவ்வளவு ஒரு கட்டுப்பாடு இங்க கிடையாது. சில கிராமங்கள்ல நாங்க பேச போகும்போது கையை தட்ட மாட்டாங்க. நமக்கு என்னடா ஒரு படத்துல வடிவேலு நடக்கிற படத்துல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சரியா தானே நான் பேசுறேன், நமக்கே சந்தேகமா இருக்கும். நம்ம சில சமயம் நம்ம பேசிக்கிற அந்த டைலக்ட் வந்து அவங்களுக்கு போய் சேராது, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். கன்னியாகுமரியில எல்லாம் சில பகுதிகளுக்கு நீங்க போகும்போது சென்னை தமிழோ, கோவை தமிழோ, திருச்சியில பேசுற தமிழோ அங்க அவங்களால அது வேற விதமா இருக்கும். புரியலையா? அவங்கள கையை தட்ட மாட்டாங்க. அப்புறம் கூப்பிட்டே கேட்டு எதுக்காக கை கூட தட்ட மாட்டேன், அதெல்லாம் பெரியவங்க பேசும்போது கை தட்டக்கூடாதுல்ல, அப்படிலாம் ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. நான் அவ்வளவு பெரியவரும் கிடையாது. அதனால நீங்க உங்கள் மகிழ்ச்சியையோ உங்களினுடைய வியப்பையோ வெளிப்படுத்துவதற்காக நிச்சயமாக கை தட்டலாம், மகிழலாம். அதனால சிட் பேக், ரிலாக்ஸ், என்ஜாய். பிள்ளைகளையும் அழைத்து புத்தக கண்காட்சிக்கு குடும்பத்தோடு வருகிற உங்களுக்கு வாழ்த்துக்கள். என்னன்னா இங்க புத்தகங்களை கணவர் வாங்குறாருன்னா எல்லா மனைவிகளும் ஒத்துக்க மாட்டாங்க. போன வருஷம் வாங்கின புக்கெல்லாம் படிச்சாச்சான்னு அந்த அம்மா கேட்கும். ஏன்னா அந்த அம்மாவுக்கு எப்பவுமே நினைவாற்றல் அதிகம்.
அதுக்கு நல்லா தெரியும், அந்த அந்த கவரையே இன்னும் பிரிக்கலன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். அதெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் இந்த வருஷம் வாங்கலான்னு அந்த அம்மா சொல்லும். ஆனால் இவர் இதையும் அதையும் சேர்த்து படிக்கிறேன், அடுத்த வருஷம் கோயம்புத்தூர் புக் ஃபேருக்குள்ள எல்லா புக்கையும் படிச்சிடுறேன்னு எல்லாத்து மேலேயும் சத்தியம் பண்ணி வந்தவங்க இருக்காங்க. புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறது அல்லவா, அதுவே இந்த படியில் ஏறுகிற முதல் தளம். அதுதான். இந்த விருப்பமே இல்லை, அதெல்லாம் நமக்கு வராது சார், வேலை இல்லாதவன் தான் சார் செய்வான் என்கிட்டயே சொல்றான். நான் படிச்சுட்டு இருக்கும்போது சில பேர் அப்படி நினைக்கிறாங்க, அவர்கள் நினைப்பில் தவறு இல்லை. அப்ப எதுக்காக வாசிக்க வேண்டும்? சில பேர் சொல்றான் அது இல்லாமலே நான் நல்லா தானே இருக்கேன்றான். சில பேர் சொல்றான் நான் எடுத்த உடனே எனக்கு தூக்கம் வருதுன்றான். சில பேர் பேசுற கேக்குறாங்க, நீ வாங்கினதெல்லாம் படிக்கிறியா, எதுக்கு சும்மா சும்மா வாங்கி வெட்டியா வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க. இந்த மூணு கேட்டகரியும் இருக்கோமா இல்லையா நமக்குள்ள சொல்லுங்க. அது ஃபர்ஸ்ட் இருக்கா? எல்லாம் மூணு கேட்டகரி இருக்கு. நான் சொன்ன முதல் கேட்டகரி படிப்பதற்காக அவர்கள் இருக்காங்க, அவங்க எண்ணிக்கையில் மிக குறைந்தவர். அப்ப படிக்காமலேயே பல பேர் வாழ்கிற போது படிப்பதனால் என்ன கிடைக்கிறது என்ற கேள்வி வருகிறதா இல்லையா? கஷ்டமான கேள்விகளை நாம் கேட்க வேண்டும். கஷ்டமான கேள்விகளை கேட்கிற போதுதான் சரியான பதில்கள் நமக்கு கிடைக்கும். இசடோரா ராபி என்கின்ற ஒரு நோபல் பிசிக்ஸ்ல நோபல் பரிசு வாங்கிய ஒரு அறிஞர். அவர் வந்து எல்லாரும் கேட்பாங்கல்ல, எவ்வளவோ சயின்டிஸ்ட் இருக்காங்க, உங்களுக்கு எப்படி பரிசு கிடைச்சது? எங்க அம்மா தான் காரணம். பல பேர் சொல்கிற பதில் அதுதான், எங்க அம்மா தான் காரணம். அப்படி உங்க அம்மா என்ன, அவங்களும் பிசிக்ஸ் ப்ரொஃபஸரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, அவர் சொன்னாரு, என்ன நாங்க யூஎஸ்க்கு வந்துட்டோம், அந்த நாசி ஆட்சியில ஜூஸ் எல்லாருமே தப்பிச்சு வேற வேற நாடுகளுக்கு போனாங்க இல்லையா, நாங்க அது மாதிரி அமெரிக்காவுக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் பள்ளியிலிருந்து நான் வீட்டுக்கு போன உடனேயே எங்க அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. நம்மளாம் என்ன கேள்வி கேட்போம்? எலுமிச்சை சோறு தின்னியா இல்லையா? தின்னியா? தின்ன. ரமேஷ்க்கு கொடுத்தியா? கொஞ்சம் கொடுத்தேன். உங்க அப்பா மாதிரி இருக்காதுன்னு எவ்வளவு தூரம் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். நீ மாத்திரம் சாப்பிடணும் தானே சிப்ஸ் வச்சு காமி, டிஃபன் பாக்ஸை காமி. இது எல்லா மக்களும் கேட்பது. ஏன்னா தவறு இல்லை, நம்ம தானே கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்துருக்கோம், ஒழுங்கா சாப்பிட்டானான்னு பார்க்க வேண்டியது முதல் எண்ணமாக இருக்கும். ரெண்டாவது கேள்வி என்ன கேட்போம்? பிசிக்ஸ் மார்க் வந்துதா? வந்ததுமா. ஏன்னா வரலன்னு சொன்னா உடனே நீங்க ஃபோன் பண்ணி ரமேஷோட ஃப்ரெண்டு விஜயாவோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பிசிக்ஸ் மார்க் வந்துதான் வெரிஃபை பண்ணுவீங்கன்னு அவனுக்கு தெரியும். அந்த ஒரே காரணத்துக்காக மார்க் வந்ததுன்னு அவன் சொல்லுவான். எவ்வளவு மார்க்? 90. நம்ம உடனே என்ன செய்வோம்? பாக்கி 10 எங்க? காலங்காலமா நம்ம கேட்கிற கேள்வி இதுதான். இதுதான் ட்ரெடிஷ்னல் கொஸ்டின்ஸ் அம்மாக்கள் கேட்பது. இப்ப அப்பாக்களை கேட்கிறார்கள். ஆனால் இசடோரா ராபியினுடைய அம்மா என்ன கேள்வி தினம் கேட்பாங்களா தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஸ்கூல்ல இருந்து வர பிள்ளைகிட்ட, இன்னைக்கு வகுப்பில் ஆசிரியர்களிடம் நீ எவ்வளவு கேள்விகளை கேட்டாய் என்று கேட்பார்கள்.
இதை படித்த போது எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஏன்னா நம்முடைய குழந்தைகள், குறிப்பாக நம்முடைய கல்வி சூழலில் வளர்கிற நம்முடைய குழந்தைகளுக்கு கேள்வி கேட்க வேண்டும் என்பதை ஒரு உத்வேகமாக, ஒரு பாடமாக, ஒரு அறிவுரையாக கூட நாம் சொல்லுவதில்லை. ஏனென்றால் கேள்வி கேட்பது என்பதை அத்துமீறுவது என்கின்ற சிந்தனையிலிருந்து நாம் இன்னும் விடுபடவில்லை. நானும் ஸ்கூல்ல படிக்கிற போது கட்டாயமா எழுந்து கேள்வி கேட்ட டீச்சர் உட்காரு உட்காரு, எல்லாருக்கும் விளங்கிச்சு உனக்கு விளங்கலையா என்று சொல்லுவார்கள் என்ற பயத்துக்காகவே என்ன புரியலனாலும் புரிஞ்சது மிஸ்ன்னு தலையாட்டாம ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. ஆனா புரியல, இது சரியா இல்லையே, இது புரியலையேன்னு நம்ம எந்திரிச்சு கேள்வி கேட்கிற அந்த ஒரு கலாச்சாரமே நம்மள்ட்ட இருந்தது இல்லை. ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது, ஒரு வகுப்பில் எழுந்து கேள்வி கேட்கிறவன் அந்த நேரத்தில் முட்டாள், கேள்வி கேட்காதவன் வாழ்நாளெல்லாம் முட்டாள் என்று ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது. இதையும் தாண்டி கேள்வி கேட்டவங்க நிஜமாவே ஜீனியஸா இருந்தா தான் கேள்வி கேட்கிறார். ராமானுஜன் கேள்வி கேட்டிருக்கிறார். 3ஆம் வகுப்பில் டிவிஷன் சொல்லி கொடுத்த போது ஆசிரியர் சொன்னார், 10 பேர் இருக்கீங்க, 10 மாம்பழம் இருக்குன்னா ஆளுக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஒவ்வொருத்தருக்கு ஒன்னொன்னு கிடைக்கும் சார். 100 பேர் இருக்கீங்க, 100 மாம்பழம் இருக்கு, ஆளுக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஒவ்வொருத்தனுக்கு ஒன்னொன்னு கிடைக்கும் சார். அப்ப அவர் சொன்னார், எந்த நம்பரையும் அதே நம்பரால டிவைட் பண்ணா எப்பவுமே ஒன்று தான் பதிலாக வரும். If you divide any number by the same number, you always get one. இதை அவர் சொல்லியிருக்கார். ராமானுஜன் எழுந்து கேள்வி கேட்டிருக்கிறார், யாருமே இல்ல, ஒரு மாம்பழமும் இல்ல, அப்பவும் எல்லாருக்கும் ஒன்று கிடைக்குமா என்று கேட்டிருக்கிறார். Isn't it a philosophical question? Because 0 divided by 0 is not 1. இந்த கேள்வியை 3ஆம் வகுப்பில படிக்கிற போது ராமானுஜன் கேட்டார். அது கூட அது ஆச்சரியம் இல்ல. அந்த ஆசிரியர் அந்த கேள்வியை புரிந்து கொண்டு, நீ உட்காரு, நான் தேவையில்லாம கேள்வி கேட்காதன்னு சொல்லாம, இந்த பையன் வித்தியாசமா யோசிக்கிற பையனா இருக்கான், நீ கணக்குல பெரிய ஆளா வருவ என்று சொல்லுகிற அளவு அந்த ஆசிரியர் இருந்திருக்கிறார். கேள்வி கேட்பது ரொம்ப முக்கியம். இங்க இருக்கிற ஒவ்வொரு மனதிலும் ஏதோ ஒரு வலி இருக்கிறது, ஏதோ ஒரு வேதனை இருக்கிறது, எங்கேயோ ஒரு அவமானம் தொக்கி நிற்கிறது. துடைக்கப்பட வேண்டிய கண்ணீர் துளிகள் ஒவ்வொரு கண்ணிலும் வெளியே தெரியாமல் உறைந்திருக்கின்றன. ஒவ்வொரு நெஞ்சத்திலும் ஒரு காயம் இருக்கிறது. யாராவது கையை பிடிச்சு என்னம்மா என்று சொன்ன உடனேயே அழுது விடக்கூடியவர்கள் இங்க இருப்பவர்களில் ஒரு 10% நிச்சயமா இருப்பாங்க. என்னன்னே தெரியாது, என்னடா கண்ணு என்னம்மா உடனே அழற அளவு இது மட்டும் ஏதோ ஒரு வேதனையோ ஒரு தோல்வியோ ஒரு அவமானமோ அழுத்தி கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க சார், நிறைய இருக்காங்க. கோயம்புத்தூருக்கு வர்ற போது ஒரு சகோதரர் வந்து ஒரே ஒரு நிமிஷம் பேசலாமான்னாரு. யூஸ்வலா அவங்க படம் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு படம் எடுக்கவும் தெரியாது, அவங்க மேல தவறு இல்லை. ரொம்ப பக்கத்துல வச்சு படம் எடுப்பாங்க. நமக்கே நம்மளை பார்த்தா பக்குங்க, அந்த மாதிரி பக்கத்துல வச்சு, அம்மா கொஞ்சம் தள்ளி வச்சு எடுங்கம்மா, ஓரளவு நம்ம சரியா இருப்போம். அவர் அது மாதிரிலாம் எதுவுமே கேட்கல.
ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் சுத்தமா ஒத்து போல மேடம். அந்த வேதனையை யார்கிட்டயுமே சொல்ல முடியல. எங்க அக்கா தங்கைட்டெல்லாம் சொன்னாக்கா என்னதான் திட்டுறாங்க. ஒய்ஃப் வீட்டுக்காரங்கள்ட்ட போய் சொன்னா அவங்களும் என்னதான் திட்டுறாங்க. ஒய்ஃபை ஏற்கனவே திட்டிட்டு தான் இருக்காங்க. அம்மா கரிச்சு கொட்டுது தினம். கல்யாணம் ஆனதுல இருந்து மாறிட்டாங்குது. எல்லாரும் என்ன பிளேம் பண்றாங்க. ஆனா நான் எப்படி நான் இருக்கேன்னா, இது என்னைக்கா ஒரு நாள் மாறிடுன்ற ஒரே ஒரு நம்பிக்கையோட நான் இருக்கேன்னு அந்த சகோதரர் சொன்னார். சத்தியமா இது நடந்தது. அவர் சொன்ன போதுதான் எனக்கு சாமுவேல் பெக்கெட்டினுடைய ஞாபகம் வந்தது. எல்லாரும் எதுக்காகவும் காத்துட்டு இருக்கோம். அது நடக்குமா நடக்காதான் நமக்கு தெரியாது. காத்திருத்தலினுடைய கடைசி அக்னி திராவக சொட்டு மேலே சொட்டி இறந்து போன பிறகும் கூட அந்த நம்பிக்கையினுடைய வேர்கள் உடனடியாக பட்டு போவதில்லை. அப்பவும் அது இருக்கு. அவ்வளவு நீண்ட காத்திருத்தல்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. ஹெமிங்வேவும் அப்படிதான். அவர் நோபல் பரிசு கிடைச்சிருச்சு. நோபல் பரிசு கிடைச்ச பிறகு அவருக்கு எழுதுறதுல தயக்கம் வந்துருச்சு. ரைட்டர்ஸ் பிளாக் என்று அதை சொல்லுவார். ஏன்னா சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தா மட்டும் நல்லா தான் இருப்போம் நம்ம. திடீர்னு நம்ம இப்ப நடந்துட்டு இருப்பாங்க. சில பிள்ளைகளை நல்லா நடக்கும், ஓடும், எல்லாம் பண்ணும். 4 பேர் கவனிக்கிறான்னு ஒரு தயக்கம் வந்து நோபல் பரிசு கிடைச்ச உடனே ஹெமிங்வேக்கு எழுதுவதில் கஷ்டம் வந்துருச்சு. ஏன்னா அவர் எழுதின உடனே இந்த நாய்க்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க இப்படி யாரும் சொல்லிடுவாங்களோன்னு பயம், எழுத வர மாட்டேங்குது. அவர் என்ன வீட்டுல துப்பாக்கி வச்சிருந்தார். துப்பாக்கி எடுத்து அவரே தலைக்கு மேல இப்படி வச்சுக்கிட்டார். லோடட் கன் அதை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டாரா. ஏன்னா அந்த அச்சத்திலேயாவது அவருக்கு எழுத வருதான்னு சொல்லி வீட்டுக்காரம்மா பாத்துருச்சு. வீட்டுல வேலை செய்யறவரு பாத்துட்டாங்க. எல்லாரும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி அவருக்கு வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு அதே துப்பாக்கியால தலையில சுட்டு செத்து போயிட்டார். The writer's block was so deep. இதை எழுதிவிட்டு ஆ முத்துலிங்கம் எழுதுகிறார், இதுல ஒரே ஒரு சுவாரஸ்யமான கேள்வி எனக்கு, இந்த துப்பாக்கியை தான் ஏற்கனவே தலையில வச்சு சுட முயற்சி செய்தாரே, அதற்கு பிறகும் அந்த வீட்டுக்காரம்மா ஏன் அதை அப்படியே வைத்திருந்தது என்று ஆ முத்துலிங்கம் எழுதுகிறார். இதெல்லாம் உபரி கதை, இதெல்லாம் விட்டுருங்க. அந்த முக்கியமான விஷயம், எல்லாரும் காத்திருக்கோம். ஆனா காத்திருக்கிறவர்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு எழுத்தாளர் சொல்லுகிற போது ஒரு நம்பிக்கை வருகிறது அல்லவா? அதுதான் சாமுவேல் பெக்கெட் என்ற எழுத்தாளர் நமக்கு கொடுத்தது. அது அந்த நம்பிக்கையை ஒரு குழுவுக்கு கொடுக்க முடியாது. மொத்தமா உக்காத்தி வச்சு எல்லாருக்குமா சேர்த்து மாஸ் ஹிப்னடைஸ் பண்ணி அதை சொல்ல முடியாது. ஒரு எழுத்தாளனுக்கும் படிக்கிறவனுக்குமான ரிலேஷன்ஷிப் பிரத்யேக.